பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் ஒவ்வொரு நான் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து நடிக்கல ஜீப்ரால ஒவ்வொரு நாளும் வந்து பாசிட்டிவ் ரிவியூஸ் வந்துகிட்டே இருக்கு அதுல ஃபர்ஸ்ட் எங்க ஊருக்காரங்க தான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பொதுவாக ஒரு படம் எப்படி இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட மட்டும் நான் கேட்கவே மாட்டேன் இருக்கு அப்படின்னு ஒரு எழுதி எழுப்பாங்க எவ்வளவு லாபம் வந்தாலோ அது ஒரு பத்தாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க ஆனா இவங்க வந்தோன்ன வந்து கை கொடுத்து உட சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷம் இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் பாலா சார் நேற்று டெல்லியில ஹவுஸ் ஃபுல் சார் ஹிந்தி டப் ஹிந்தி டப்பிங் ரிலீஸ் பண்ணிட்டீங்க இல்ல சார் தெலுங்கு ஹவுஸ் ஃபுல் சார் என்னடா அது நியூஸுக்கு இப்படி அள்ளிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா சரி சார் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா ஆயிரம் ஸ்கிரீன் போட்டிருக்காங்களா அந்த படம் பெரிய விஷயங்க இங்க என்னுடைய அன்பு தம்பி சத்திய தேவன் வருக வருகன்னு வரவேற்கிறேன் ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு டெடிக்கேட்டட ஆக்டர் நீங்க வந்து பேசினாலே தமிழ் சரியா தெரியாது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு என்ன எவ்வளவு வருஷமா தெலுங்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பதினஞ்சு வருஷமா டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து நடிச்சிருக்கிற தெலுங்குல போனோன்ன நீங்க பாத்திருப்பீங்க அந்த நமஸ்காரம் அதோட கட் பண்ணா அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வேற அரபுரை இதை வச்சுட்டு எதையோ பேசி ஒவ்வொரு தடவையும் நெக்ஸ்ட் பிக்சர்ல ஆக்ட் கன்ஃபார்ம் தெலுங்குல மாட்டாட்டான இப்படியே பதினஞ்சு வருஷமே சொல்லிட்டு பேச பேசுறது இல்ல அதுல என்னன்னா நான் கொஞ்சம் ஒரு மெத்தனமான நடிகர் அதுல இன்னொரு என்ன கம்ஃபர்டம்னா இந்த ப்ராம்பிங்ல நடிச்சு பழகிட்டோம்னு வச்சுங்களேன் ஒரு மொழி ஈஸியா கற்றுக்க மாட்டேன் நம்மளுக்கு ஒரு கான்பிடன்ட் வந்துடும் அப்புறீங்களா அடிச்சு விட்டுருலயா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் டப்பிங் பேச போறாங்களா அவங்க பாடு படத்துக்காச்சு அப்படின்ட்டு ஆனா முதல் தடவையே வந்து ஈஸ்வரனை கம்பல் பண்ணி இந்த படத்துக்கு டப்பிங் பேச வச்சுட்டாரு ஒரு படம் பேசிட்டு நானியோட சிஸ்டர் டைரக்ட் பண்ண ஏன்டாலஜி மீட் கியூட் அப்படின்னு ஒரு படம் அதுல மட்டும் பேசிக்கிறேன் அது எப்படி அது வந்து ஒன்லி ஓடிடி பிளாட்ஃபார்ம்க்கு தான் இந்த படத்துல ஈஸ்வர் கம்பல் பண்ணி பேச வச்சாரு என்னன்னா அங்கேயாவது நானியோட சிஸ்டருக்கு வந்து தெலுங்கு தெரியும் நமக்கு இவருக்கே தெலுங்கு தெரியாது எப்படி இவரை நம்பி நம்ம களத்துல இறங்குறது அப்புறம் கரெக்டா பேசி கீசி சமாளிச்சுட்டே ஒரு தடவை கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கான்னு பேசி இப்ப அந்த நம்பிக்கை வந்தோம்னா இப்ப லைனா எல்லா தெலுங்கு படத்துக்கு வந்து நான் தான் டப்பிங் பேசுறேன் தேங்க்யூ ஈஸ்வர் சார் எனக்கு ஒரு இல்ல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அந்த அந்த படத்துல ஆக்சுவலா அந்த மீட் கியூட்டுங்கிற படத்துல எப்படி டப்பிங் பேசணும்னா பிராம்டிங்ல நடிக்கிறது வேற பிராம்டிங்ல டப்பிங் பேச முடியுமா நான் பிராம்டிங்ல பேசணும் ஹெட் போன மாட்டிட்டு அவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு பேசிட்டேன் அதனால சத்தியதா நீங்க ஒண்ணு கவலையே போடாதீங்க நீங்க அடுத்த கூட தமிழ் நீங்க தான் டப் பண்றீங்க நான் வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட நான் உட்கார்ந்துக்கிறேன் அது சும்மா ஈஸியான வேலை பாருங்க கரெக்ட் பண்ணி விட்டுறேன் அவ்வளவுதான் ஏன்னா அங்க கரெக்டா இப்போ முஞ்சியான ஒரு ஹிந்தி படம் நடிச்சு இத்தனைக்கு புல் காமெடி கேரக்டர் அது நம்ம இங்க வடிவேல பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் அது எப்படி என்ன அந்த கேரக்டர்ல சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாங்க அதுக்கு நான் தான் பேசிருக்கிறேன் டப்பின் ஹிந்தி ஒரு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில எங்ககிட்ட கேட்பாங்க ஹிந்தியில ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில அந்த காலத்தில் யாதவங்கி பாரத்னு ஒரு படம் பார்த்தா அப்போ சூப்பர் ஹிட்டு தர்மேந்திரா சார் வந்து அதில் சொல்லுவாரு ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி வந்துட்டு பதிலா பதிலா பதிலாம் பாரு அதுதாங்க எனக்கு தெரியும் பதிலானா பழி வாங்குறான்னு அர்த்தம் சிரி சிரின்னு சிரிப்பாங்க ஷாருக் கான் வந்து சார் கேன் யூ ஸ்பீக் எனி யூ கேன் யூ ஸ்பீக் ஹிந்தி சார் நான் ஹிந்தி சார் மாட்டேம்னா பதிலா பதிலாக பதிலாக பதிலானா பழி வாங்குறான்னு அர்த்தம் அது தர்ம அது யாதவங்கி பாரத்னு ஒரு படம் இங்கே ஒரு வருஷம் ஓடிச்சு அப்படி வந்த விஷயம் இந்த படத்துல ஒர்க் பண்ண நாளை நமது தமிழ்ல பாத்தியார் நடிச்ச படம் இந்த டீமே வந்து அப்படி ஒரு டீம் உண்மையிலேயே எடிட்டரை பத்தி ஒரு ரிவியூஸ்ல எல்லாம் எடிட்டர் பேர் போட்டு எடிட்டிங் சூப்பர் எடிட்டிங் சூப்பர்னு சொல்றது இந்த படத்துல தான் நான் பாக்குறேங்க இன்னைக்கு வந்து அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியான ஆள் யாருன்னு சொல்லுங்க இவருதான்

சத்தியத்திரிக்கல சாரி உண்மையா சொல்றேன் அது வேற ஆஹா ராத்திகன் சத்தியராஜ் சத்தியமாக சொல்லி விட்டார் அப்படின்ட்டு அது வேண்டாம் உண்மையிலேயே பாலா சார் வந்து நீங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிளா வச்சுக்கோங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஏன்னா வந்து செய்து ஒரு படம் பண்ண ஸ்கிரிப்ட படிங்க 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 படிச்சு பார்த்து இது பெரிய அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் இறங்குங்க தயவு செய்து அரை அறகுறையா வந்து படம் எடுக்கிறேன்னு வந்துடாதீங்க ஏதோ ஒரு படம் எடுக்கணுமேன்னு வந்துடாதீங்க கொஞ்சம் ஏன்னா மத்தவங்க எல்லாம் காசை வாங்குறவங்க நீங்க ஒரு ஆள் தான் காசை போடுறவங்க அது என்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட் இல்ல ஜாலி நம்ம ஒரு பத்து படம் நடிக்கிறேன் அதை போகிட்டே ரெண்டு படம் போனாலும் ஓகே வந்தால் ஓகே அப்படி இருப்போம் ஆனால் ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு பாருங்க அப்புறம் நம்ம மறுபடியும் சொல்லணும் சத்ய தேவ பற்றி நான் சொல்கிறேன் அவர் சொல்றாங்க பாருங்க இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோட் பாலா பாலாசார் தான் சொல்லியிருக்காரு நான் உண்மையிலேயே சொல்கிறேன் நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் தியேட்டர்ல போய் படமே அமைதிப்பட படத்தை நான் இதுவரைக்கும் தேட்டரில் பார்த்தது இல்லைங்க உண்மையிலேயே பார்த்தது இல்லை பாத்துட்டு வந்து படம் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க அதை அவ்வளவுதான் வாட்ரு வெற்றி வேலை பார்த்தது இல்ல நான் நடிச்ச பெரிய பெரிய படம் நான் தியேட்டருக்கே போய் பாக்குறது இல்லை ஏன்னா எனக்கு என்னமோ அதுல டென்ஷனே இருக்கிறது இல்லை நல்லா இருந்தா ஓட போகுதுப்பா அப்படின்ட்டு ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆயிட்டு துளசி என்ன திருசி அண்ணன் அதுக்கு ஆயரம் மிஸ்டர் பாரத் ரெடியா மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆயிருச்சு நான் ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல விடுஞ்சா கல்யாண படம் டப்பிங் தியேட்டர் பேசிட்டு இருக்கிறேன் ரஜினி சர்மன்ட்டார் ஆஹ் சார் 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 வாங்க சார் சத்திரேஜ் எப்படி படம் நீங்க தேர்தல பாத்தீங்களா மிஸ்டர் பாரத் இப்படியா அப்படியா எப்படி எப்படி என்ன உங்களுக்கு விஷா இருக்குது ஒரு படம் ரிலீஸ் ஆயில இல்ல சார் நடிச்சிட்டோம் நல்லா ஓடுச்சுன்னா பத்து ப்ரொடியூசர் வர நல்லா ஓடலன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டு போட்ட ஆள் இருக்காது அவ்வளவுதானே சார் எப்படி இவ்வளவு கூலா இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டாரு அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் ஆயிக்கிற பார்த்தே இல்ல பட் ஆக்சுவலா ஒரு ஹீரோனும் உங்கள மாதிரி தான் இருக்கும் இந்த இந்த மாதிரி தனஞ்சன் அவர் வரல அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள் சத்யா இன்னொரு ஆக்டர் சத்யா நம்ம பேர்ல அவருக்காரு காமெடி ஆக்டர் சீன் எல்லாம் வந்து தெரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஹீரோயின் யாரு பாருங்க ஹீரோயினை பத்தி நான் தான் பேசினேன் ஹீரோ பேசணும் ஹீரோயினை பத்தி ஹீரோல பேசணும் நான் அப்பாசிலிருக்கு நான் பேசுனேன் பாருங்க பிரியா பவானி சங்கர் வந்து ஹேட்ரிக் கிடைச்சிருச்சுல்ல மூணு படம் ரொம்ப டிஸ்ட்ரிபியூட்டர் மட்டும் நல்லா சந்தோஷமா இருக்கு தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவியூஸ் வந்துட்டு இருக்குது அது காரணம் வந்து பத்திரிகை நண்பர்களாக நீங்களும் அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவியூ கொடுத்த ரசிக பெருமக்கள் தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி யாராச்சும் விட்டுருந்தேன்னா மறந்து மன்னிச்சுக்கோங்க அவன் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்